இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல நமக்கு ஒரு நல்ல செய்தி டிஎன்பிஎஸ்சில குரூப் ஃபோர்ல வேகன்சிஸ் எல்லாமே மாற்றி அமைச்சிருக்காங்க இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் மிக பெரிய அளவுல தமிழ்நாடு முழுவதுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தோராயமா மதி கருத்து கணிப்பு குடுக்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஊர்ல இப்படிதான் இருக்கும் நான் தோராயமா குடுக்குற கருத்து கணிப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர் சார் ஏன் சார் இவ்வளோ கட் ஆஃப் ரொம்ப கம்மியா போட்டிருக்கீங்க நிறைய கோச்சிங் சென்டர் அடி வாங்கிடுச்சு சார் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்றாங்க நான் கோச்சிங் சென்டர்ல படிச்சு ஒரு சல்லி காசு நியூஸ் இல்லைன்றத சொல்றாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இந்த கட் ஆஃபை பத்தி புரியவே புரியாது தயவு செய்து உங்களுக்கு அந்த மாதிரி பர்சன் இருந்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் வீடியோவே நீங்க பார்க்கவே வேண்டாங்க ஸோ அந்த மாதிரி பர்சன் செய்து நோட் பண்ணிக்கோங்க அவங்களுக்கான வீடியோ கிடையாது இந்த கட்டாக வீடியோவே நீங்கள் ஓப்பனே பண்ணி பார்க்க வேணாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக படிச்சுட்டு இருக்கவங்க குரூப் ஃபோரில் என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க உங்கள் கொஷின்ஸ் வந்து இவ்வளோ கொஷின் நான் இரநூறு மார்க் நான் நூற்றம்பது கொஸ்டின் ரைட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷின் ரைட்டு நூற்றி இரு முப்பது கொஷின் ரைட்டு அப்படின்றவங்க மட்டும் தயவு செய்து வீடியோவை பார்க்குங்க ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் இங்கே கட்டாக போட்டிருக்காங்க ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது ஓகேங்களா அந்த மாதிரி கட் ஆஃப் வருவதற்கு இந்த ஆண்டு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாதுங்க நான் அடிச்சு சொல்றேன் நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது சேப்சோன் சொல்லிட்டு நிறைய பேர் கட் ஆஃப் போடுறாங்க நாம குடுக்கிறோன் யாராலையும் கொடுக்க முடியாது சோ இந்த கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த கல்வி வல்லுநர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மட்டும்தாங்க ஸோ நம்ம ஏனோ தானோ மற்றவங்க போற மாதிரி எல்லாமே கட் ஆஃப் போட கிடையாது எக்ஸாக்டா சிலர் எல்லாமே நூறு மார்க் எடுத்தா கூட போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க ஆனால் அதெல்லாம் கிடையாது மொத்தமாகவே வேகன்சிஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முந்நூப்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் தான் ஓகேங்களா ஸோ பேசிக்கா நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது வந்து தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க கம்யூனிட்டி வைஸா யாராக இருந்தாலுமே என்ன டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி பேசிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றி தாங்க ஓகேங்களா நூற்றம்பது கொஸ்டின் ரைட்டாக இருக்கணும் அதே பிசி இருந்தால் நூத்தி நாற்பத்தஞ்சுங்க எம்பிசி இருந்தால் நூத்தி நாற்பது பிசி முஸ்லீம் வந்தால் நூத்தி நாற்பத்தி ரெண்டு எஸ்சி அந்த நூத்தி முப்பதுங்க எஸ்டி இருந்தால் நூத்தி இருபத்தஞ்சு எஸ்சி ஏ வந்தால் நூத்தி இருபது பி டபிள்யூ எக்ஸரிஸ்மேன் எஸ்டி இந்த மாதிரி கேட்டகிரிக்கு வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்டா மதிப்பெண்கள் அப்படின்னு அவங்க பாக்குறப்ப வெறும் நூத்தி பத்து இருந்தாலே போதுங்க இதுதாங்க அந்த காமனா எப்படியே பி டபிள்யூ எக்ஸ்பெரிமெண்ட் இந்த மாதிரி கேட்டகரி டைப்பிங் சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு எங்க பிஎஸ் ஸ்டீம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நூத்தி பத்து இருந்தாலே போதும் இது எல்லாமே ஜோன் நான் சொல்லிடுறேன் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் முன்னாடி நான் பேசிக்கான கட் ஆஃப் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வைஸ் நான் இப்போ கட் ஆஃப் உங்களுக்கு ஒரு சில அனலைஸ் பண்ணுறேன் ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க இவ்வளவு கம்மியாக சார் கட் ஆஃப் வரும் உண்மையாவே இது வந்து கட் ஆஃபா அப்படின்ற அளவுக்கு எல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க கட் ஆஃப் தாங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணுன்னு ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிடண்ட்டு டைப்பிஸ்ட்டு ஃபாரஸ்ட் வாட்சர் ஓகேங்களா இந்த மாதிரி கேட்டகிரி எல்லாமே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் கண்டிப்பாக மாறும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற கட்டா வருமானது உங்களாலையும் சொல்ல முடியாது நம்மளாலையும் சொல்ல முடியாது ஓகேங்களா சோ கண்டிப்பா இப்ப நான் அந்த குடுக்கிற கட்டா வந்து பாத்தீங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது சில மாற்றங்கள் கண்டிப்பா வரும் ஒரு ஐந்துல இருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம் இந்த மாதிரி தான் குறையும் இதுக்கு மேல குறைவதற்கு வாய்ப்புகளே கிடையாதுங்க சோ ஜென்ரல் கேட்டகிரி கேட்டகரியா இருக்கீங்க அப்படி விஏஓக்கு நான் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நூற்றம்பது மார்க் வேணும் ஜூனியர் அஸ்டன்ட்டு நூற்றி ஐம்பத்தொன்னு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு டைபிஸ்ட் வந்து நூற்றி நாற்பது ஸ்டின்னா டைபிஸ் நூற்றி எப்பத்தஞ்சு பிஎஸ்டிஎம் நூற்றி இருபது சேஃப் சேப்சோன் நூற்றி எண்பத்தஞ்சுங்க ஸோ அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு வரப்ப ஜூ விஏஓக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் அஸ்டன்ட் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி ஒன்பது டைபிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்டின்னா டைபிஸ் நூற்றி முப்பது மூணு பிஎஸ்டி எம் நூற்றி பதினெட்டு சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கிறப்ப விஏஓ நூற்றி நாற்பது ஜூனியர் அசிஸ்டன்ட் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி முப்பத்தி மூணு டைபஸ் நூத்தி ஒன்பது ஸ்டாண்டர்ட் ஆஃபீஸ் நூத்தி ஒன்பது பிஎஸ்டிஎம் நூத்தி பதினஞ்சு பிஎஸ்டிஎம் சேஃப் சோன் நூத்தி முப்பதுங்க ஓகேங்களா எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு வரப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் வித்தி எப்பத்தஞ்சு ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி நூத்தி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி முப்பது டைபிஎஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டாண்டர்ட் ஆபிஸ் நூத்தி இருபத்தி ஏழு பிஎஸ்டிஎம் நூத்தி பத்து சேஃப் சோன் நூத்தி இருபத்தஞ்சுங்க அஞ்சுங்க எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூத்தி முப்பதுங்க ஜூனியர் எஸ்டன்ட் நூத்தி இருபத்தி ஒன்பது பாரஸ்ட் மாத்தி நூத்தி இருபத்தி ஆறு டைபிஸ் நூத்தி இருபது சின்ன டைபஸ் நூத்தி இருபது பிஎஸ்டி நூத்தி எட்டு சிபோ நூத்தி இருபதுங்க எஸ்இஏக்கு வந்து பாக்குறப்ப ஜூனியர் எஸிடென்ட் நூத்தி இருபத்தஞ்சு அஹ் ஜூனியர் அசிஸ்டன்ட் பார் டிகிரி நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபது டைபிஸ்ட் நூற்றி பதினெட்டு ஸ்டினோ டைபிஸ் நூற்றி பதினெட்டு பிஎஸ்டி நூற்றி ஏழுங்க செப்ஜன் அப்படி பார்க்கறப்ப நூற்றி இருபதுங்க எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவ நூத்தி இருபது ஃபாரஸ்ட் ஜூ ஜூனியஸ்ட் நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு டைபிஸ்ட் நூற்றி பதினாறு ஸ்னோ டபிஸ் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டி நூற்றி அஞ்சு பி டபிள்யூ எக்ஸர்மெண்ட் ட்ரான்ஸான் டிஸ்ட்ரிபியூட்டாவா இந்த நூற்றி முப்பது ஜென்ரலுக்கு விஒவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிட்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூ நூற்றி இருபது இருந்தாலே போதும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து டைபிஸ்டுக்கு நூற்றி பத்து ஸ்டினோ டைபிஸ்டுக்கு நூற்றி நூற்றி அஞ்சு பிஎஸ்டிமாக இருந்திருக்க பட்சத்தில் நூறு இருந்தாலே போதும் சேஃப் ஜோனாக இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்துங்க ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நான் உங்களுக்கு சேஃப் ஜோன் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்வைஸாக விஓக்கு நூற்றி முப்பது மார்க் கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் வைஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் எஸ்டன்ட்டுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ஃபாரஸ்ட்ராக்சருக்கு நூற்றி இருபது டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி முப்பது ஸ்னோ டைபிஸ்ட்டுக்கு நூற்றி இருபது பிஎஸ்டி நூற்றி அஞ்சுங்க சின்ன இந்த மதிப்பெண்கள் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த ஆண்டு குரூப் ஃபோர் பணிக்கு உங்களால் போக முடியும் ஸோ மக்களே கவலையப்பட வேணா டிஎன்பிசி குரு ஃபோருடைய வேகன்சிஸ் வந்து மாற்ற போகிறாங்க குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கெல்லாம் போயிடுச்சு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ கண்டிப்பாக டிஎன்பிசி இதுக்கான சரியான பதில்களை விரைவில் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கலாம் ஸோ எக்காந்த கொண்டும் டிஎன்பிசி மறுதேர்வு நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க செய்து அதனால் நடக்க வாய்ப்பே இல்லை நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேன் குருஃபோருடைய தேர்வு மறு தேர்வு நடத்த வாய்ப்புகள் இல்ல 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 இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே இருக்கீங்க சார் மறு தேர்வு நடக்குமா அதெல்லாம் நடக்கமாட்டு மறு தேர்வு நடக்கும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது சோ மக்களே கவலைப்பட வேண்டாம் டிஎம்பி சொந்தமான செய்திகள் அனைத்து நீங்க தர நீங்க உடைய சேனலோடைய இணைந்தங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல நமக்கு ஒரு நல்ல செய்தி வந்துருச்சுங்க ல குரூப் ஃபோர்ல வேகன்சிஸ் எல்லாமே மாற்றி அமைச்சிருக்காங்க இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் மிக பெரிய அளவுல தமிழ்நாடு முழுவதுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தோராயமா மதி கருத்து கணிப்பு கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஊர்ல இப்படிதான் இருக்கும் நான் தோராயமா குடுக்குற கருத்து கணிப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர் சார் ஏன் சார் இவ்வளவு கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கீங்க நிறைய கோச்சிங் சென்டர் அடி வாங்கிடுச்சு சார் என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்றாங்க நான் கோச்சிங் சென்டர்ல படிச்சு ஒரு சல்லி காசு நியூஸ் இல்லைன்றதா சொல்றாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இந்த கட் ஆஃபை பத்தி புரியவே புரியாது தயவு செய்து உங்களுக்கு அந்த மாதிரி பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் வீடியோவே நீங்க பார்க்கவே வேண்டாங்க ஸோ அந்த மாதிரி பர்சன் தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க அவங்களுக்கான வீடியோ கிடையாது இந்த கட்டா வீடியோவே நீங்கள் ஓப்பனே பண்ணி பார்க்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமனாக படிச்சுட்டு இருக்கவங்க குரூப் ஃபோரில் என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க உங்கள் கொஷின்ஸ் வந்து இவ்வளோ கொஸ்டின் நான் இரநூறு மார்க் நான் நூற்றம்பது கொஸ்டின் ரைட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் ரைட்டு நூற்றி முப்பது கொஸ்டின் ரைட்டு அப்படின்றவங்க மட்டும் தயவு செய்து வீடியோவை பார்க்குங்க ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் கட்டாக போட்டிருக்காங்க ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது ஓகேங்களா அந்த மாதிரி கட் ஆஃப் வருவதற்கு இந்த ஆண்டு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாதுங்க நான் அடிச்சு சொல்றேன் நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது சேப் சோன் சொல்லிட்டு நிறைய பேர் கட் ஆஃப் போடுறாங்க நாம சேஃப் சோனு யாராலையும் கொடுக்க முடியாது சோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த கல்வி வல்லுனர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மட்டும்தாங்க சோ நம்ம ஏனோ தானோ மற்றவங்க போற மாதிரி எல்லாமே கட் ஆஃப் போட கிடையாது எக்ஸாக்டா சிலர் எல்லாமே நூறு மார்க் எடுத்தா கூட போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க ஆனா அதெல்லாம் கிடையாது மொத்தமாவே வேகன்சிஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் தான் ஓகேங்களா ஸோ ஒரு பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது வந்து தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க கம்யூனிட்டி வைஸாக யாராக இருந்தாலுமே என்ன டிபார்ட்மெண்ட்டு எதுவும் இருந்தாலும் சரி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றம்பது தாங்க ஓகேங்களா நூற்றம்பது கொஷின் ரேட்டாக இருக்கணும் அதே பிசி இருந்தால் நூற்றி நாற்பத்தஞ்சுங்க எம்பிசி இருந்தால் நூற்றி நாற்பது பிசி முஸ்லீம் இருந்தால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எஸ்சி இருந்தால் நூற்றி முப்பதுங்க எஸ்டி இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சி எஸ்சி ஏ இருந்தால் நூற்றி இருபது பி டபிள்யூ எக்ஸீஸ்மேன் எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்னு அவங்க பாக்குறப்ப வெறும் நூத்தி பத்து இருந்தாலே போதுங்க இதாங்க இந்த காமனா எப்படி பி டபிள்யூ எக்ஸ்பெரிமெண்ட் இந்த மாதிரி கேட்டகரி டைப்பிங் சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு பிஎஸ் பிஎஸ்டிம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நூத்தி பத்து இருந்தாலே போதும் இது எல்லாமே ஜோன் நான் சொல்லிடுறேன் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் முன்னாடி நான் பேசிக்கான கட் ஆஃப் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வைஸா நான் இப்ப கட் ஆஃப் உங்களுக்கு ஒரு சில அனலைஸ் பண்றேன் ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்கீங்க இவ்ளோ கம்மியா சார் கட் ஆஃப் வரும் உண்மையாகவே இது வந்து கட் ஆஃபா அப்படின்ற அளவுக்கு எல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க கட் ஆஃப் தாங்க புரிஞ்சுக்கணும் நீங்க ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அசிடண்ட்டு டைப்பிஸ்ட்டு ஃபாரஸ்ட் வாட்சரு ஓகேங்களா இந்த மாதிரி கேட்டகிரி எல்லாமே வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் கண்டிப்பாக மாறும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸும் தான் நம்ம எக்ஸ்பெர்ட் பண்ற கட்டா வருமானது உங்களாலையும் சொல்ல முடியாது நம்மளாலையும் சொல்ல முடியாது ஓகேங்களா சோ கண்டிப்பா இப்ப நான் அந்த குடுக்கிற கட்டா வந்து பாத்தீங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது சில மாற்றங்கள் கண்டிப்பா வரும் ஒரு ஐந்துலேருந்து இருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம் இந்த மாதிரி தான் குறையும் இதுக்கு மேல குறைவதற்கு வாய்ப்புகளே கிடையாதுங்க சோ ஜென்ரல் கேட்டகிரி விஏஓ கேட்டகரியா இருக்கீங்க அப்படி விஏஓக்கு நான் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நூற்றி ஒன்பது மார்க் வேணும் ஜூனியர் ஸ்டென்ட் நூற்றி ஐம்பத்தொன்னு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு டைபிஸ்ட் வந்து நூற்றி நாற்பது ஸ்டினைஸ் நூற்றி எப்பத்தஞ்சு பிஎஸ்டிஎம் நூற்றி இருபது சேஃப் ஜோன் நூற்றி எண்பத்தஞ்சுங்க ஸோ அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு வரப்ப ஜி விஏ ஒக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி ஒன்பது டைபிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்டின்னா டைபிஸ் நூற்றி முப்பது மூணு பிஎஸ்டி நூத்தி பதினெட்டு சேஃப் ஜோன் நூத்தி முப்பதுங்க அடுத்து பிசி முஸ்லீமா இருக்கிறப்ப விஏஓ நூத்தி நாற்பது ஜியர் அசிஸ்டன்ட் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி முப்பத்தி மூணு டைபிஸ் நூத்தி ஒப்பது சென்ட் ஆஃபீஸ் நூத்தி முப்பது பிஎஸ்டிஎம் நூத்தி பதினஞ்சு பிஎஸ்டிஎம் சேஃப் ஸோன் நூத்தி முப்பதுங்க ஓகேங்களா எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு வரப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் பிஒஓ நூத்தி எப்பத்தஞ்சு வா ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி நூத்தி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாச்சர் நூத்தி முப்பது டைபிஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டாண்டர்ட் ஆஃபீஸ் நூற்றி இருபத்தேழு பிஎஸ்டிஎம் நூத்தி பத்து சேஃப் சோன் நூத்தி இருபத்தஞ்சுங்க எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூத்தி முப்பதுங்க ஜூனியர் நூத்தி இருபத்தொம்பது ஃபாரஸ்ட் வாத்தி நூத்தி இருபத்தி ஆறு டைபிஸ் நூத்தி இருபது சின்ன டைபஸ் நூத்தி இருபது பிஎஸ்டி நூத்தி எட்டு சேப்சோன் நூத்தி இருபதுங்க எஸ்சிஏக்கு வந்து பாக்குறப்ப ஜூனியர் ரெஸிடன்ட் விஏஓ நூத்தி இருபத்தஞ்சு அஹ் ஜூனிய அசிஸ்டன்ட் பார் டிகிரி நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாசி நூற்றி இருபது டைபஸ் நூற்றி பதினெட்டு ஸ்னோட டைபஸ் நூற்றி பதினெட்டு பிஎஸ்டி நூற்றி ஏழுங்க செப்ஜன் அப்படி பாக்கிறப்ப நூற்றி இருபதுங்க எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா விஒோ நூற்றி இருபது ஃபாரஸ்ட் ஜூ ஜூனிய அசிஸ்ட் நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாசி நூற்றி பதினெட்டு டைபஸ் நூற்றி பதினாறு ஸ்னோ டைபஸ் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டி நூற்றி அஞ்சு பி டபிள்யூ எக் சர்வீஸ்மேன் ட்ரான்ஜெண்டர் டிஸ்டிபியூட்டாவா இந்த நூற்றி முப்பது ஜென்ரலுக்கு விவக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூ நூற்றி இருபது இருந்தாலே போதும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து டைப்பிஸ்டுக்கு நூற்றி பத்து ஸ்னஸ்டுக்கு நூற்றி நூற்றி அஞ்சு பிஎஸ்டி மாதிரி பட்சத்தில் நூறு இருந்தாலே போதும் சேஃப் ஜோனாக வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்துங்க ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நான் உங்களுக்கு சேஃப் ஜோன் சொல்றேன் டிபார்ட்மெண்ட் வைஸாக விஓக்கு நூற்றி முப்பது மார்க் கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் வைஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் ஸ்டெடென்ட்டுக்கு நூத்தி எப்பத்தஞ்சு ஃபாரஸ்ட்ராச்சருக்கு நூற்றி இருபது டைபிஸ்ட்டுக்கு நூற்றி எழுபது ஸ்னோ டைபிஸ்டுக்கு நூற்றி இருபது பிஎஸ்டிங் நூற்றி அஞ்சுங்க சரி இந்த மதிப்பெண்கள் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த ஆண்டு குரூப் ஃபோர் பணிக்கு உங்களால் போக முடியும் ஸோ மக்களே கவலையப்பட வேணாம் டிஎன்பிசி குரூப் ஃபோருடைய வேகன்சிஸ் வந்து மாற்ற போறாங்க குரூப் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா தலைக்கெல்லாம் போயிடுச்சு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ கண்டிப்பா டிஎன்பிசி இதற்கான சரியான பதில்களை விரைவில் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம் ஸோ எக்காந்த கொண்டும் டிஎன்பிசி மறு தேர்வு நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க செய்து அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேன் குரூப் ஃபோருடைய தேர்வு மறு தேர்வு நடத்த வாய்ப்புகள் இல்லை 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 இதை மட்டும் செய்து புரிஞ்சுக்கோங்க நிறைய பேர் இதை வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே இருக்கீங்க சார் மறு தேர்வு நடக்குமா அப்படி தர இந்த தேர்வு நடக்குமா அதெல்லாம் நடக்கமாட்டு மறு தேர்வு நடக்கும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது சோ மக்களே கவலைப்பட வேண்டாம் டிஎன்பி சொந்தமான செய்திகள் நினைத்து நீங்க உடனே நீங்களே சேனலோட இணைந்திருங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ